அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T club YouTube channel Zoom காணொலி வாயிலாக நடத்தக்கூடிய ஈமானிய பயிலரங்கம் மார்க்க சொற்பொழிவு மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சியின் துவக்கமாக நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துடைய அங்கத்தினர் சகோதரி ஜக்கியா பேகம் அவர்களுடைய அன்பு மகளும் நமது ஏஐடி கிளப் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு மாணவி சிறுமி Amal Farvin அவர்கள் நிகழ்ச்சியின் துவக்கமாக கிராத் ஓதி நிகழ்ச்சியினை துவங்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் கிராத் ஓதிய நமது ஏஐடி கிளப் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு மாணவி சிறுமி Amal Farvin அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ்.
வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டில் சிறந்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய வழிகாட்டல் என்றும், காரியங்கள் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு சேர்க்கும் என நபிகள் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு மார்க்க சொற்பொழிவு ஆரம்பத்தில் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுபடுத்தியதை அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நம்மளுடைய ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T club YouTube channel ஜூம் காணொலி வாயிலாக நடத்தக்கூடிய ஈமானிய பயிலரங்கம் என்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள உங்களின் அனைவரின் சிந்தனையிலும் நினைவுபடுத்தியவனாக நிகழ்ச்சியின் துவக்க உரையை ஆரம்பம் செய்கிறேன். நிகழ்ச்சிக்கு மார்க்க சொற்பொழிவுக்கு பின்பு பரிசீலிப்பு நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர் பெயர்களை அறிவிப்பதற்காக வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள நமதூர் ஆக்கூரை சேர்ந்த மர்ஹூம் யஹ்யா அவர்களுடைய அன்பு மகன் எத்துக்கட்டி சாத்தனார் முகமது அஸ்ரப் அவர்கள் அவர்களே, மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துடைய அங்கத்தினர்களே, உங்கள் அனைவரும் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக என்று கூறியவனாக நிகழ்ச்சியை ஆரம்பிச்சோம். ஸோ இந்த நிகழ்ச்சியின் துவக்க உரையாக எது நிலையான மகிழ்ச்சி என்ற தலைப்பின் கீழே ஒரு சில நிமிடங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஒரு மனுஷன் வந்து ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்தான்னு வச்சுங்களேன், அவன் என்ன நினைக்கிறான்னா, மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த உலகத்துல எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது என்று அவன் நினைக்கிறான். ஒரு இன்னும் சொல்ல போனா ஒரு மனிதன் வந்து செல்வ செழிப்போடு வாழும்போது அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த உலகத்துல நான் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி, இது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று அவன் கருதுறான். அதாவது சில சில பேர் வந்து வாடகை வீட்டுல இருப்பாங்க. சொந்த வீட்டுல இருக்கிறவன் என்ன நினைப்பானா, அவன்லாம் வாடகை வீட்டுல இருக்கான், நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இருக்கு பாருவா, மிகப்பெரிய பாக்கியம்பா அப்படின்னு நினைப்பான். சோ இந்த உலகத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய இப்ப ஒரு திருமணம் ஆன பிறகு மனத்துக்கு பிடித்த ஒரு கணவனோ மனைவியோ அமையும் போது, ஒரு குடும்ப வாழ்க்கை நல்ல முறையில் அமையும் போது, இது மாதிரி ஒரு அவனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய எந்த விஷயம் இந்த உலகத்துல நடந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக ஒரு மனுஷன் கருதுறான். இது தவறு இல்லை. ஒரு மனுஷனுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய எல்லா விஷயமும் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். ஆனால் ஒரு மூமியனுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு மிகப்பெரிய பாக்கியம் எதுவாக இருக்க வேண்டும்? அவன் எந்த விஷயத்துல வெற்றி பெற்றால் அவன் மிகப்பெரிய பாக்கியசாலி. எதுல எப்ப அவன் வெற்றி பெற்றால் அவன் மிகப்பெரிய பாக்கியசாலி? யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க, சொல்ல சொல்ல விருப்பம் தான் சொல்லுங்க. ஒரு முஸ்லீமுக்கு எதுல மிக எதுல வெற்றி கிடைச்சால் அவன் பாக்கியசாலி? யாராவது சொல்ல விருப்ப விரும்புறீங்களா? சொல்லுங்க.
தொழுகை.
அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் நுஸ்ரத் சொல்லியிருக்காங்க தஞ்சையில இருந்து மறுமை. ஆஹ் அதுதான் உண்மை. அல்ஹம்துலில்லாஹ். சபீர் சஃபராஸ் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் இவங்கெல்லாம் நம்ம தொடர் பயணம் தொடர்ந்து நம்ம மூணு மாசமா தொடர் பயணம் நடத்திட்டு இருக்கோம் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துல. சோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப மகிழ்ச்சி. மறுமையில ஒரு ஒரு மூமினுக்கு மறுமையில வெற்றி கிடைச்சால்தான் அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். சரி, இரண்டாவது கேள்வியும் கேட்கிறேன். மறுமையில வெற்றி பெறணும்னா ரெண்டு விஷயத்துல அவன் பற்றி பிடிச்சு கொள்ள வேண்டும். இல்லைன்னா ரெண்டு விஷயத்த அவன் ஃபாலோ பண்ணணும். இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். அந்த ரெண்டு விஷயம் என்னவா இருக்கும்? யாராவது சொல்லுங்க. ஏன்னா நானே பேசிட்டு இருக்கும் போது நான் பேசுறேன் நீங்க கேக்குறீங்களா தெரிய மாட்டேன். தொழுகை தர்மம் சொல்லியிருக்கீங்க, தவறு. வேற யாருக்கு தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். திரும்பவும் நுஸ்ரத் ருக்கியா அவர்கள் சொல்லியிருக்காங்க குர்ஆன் சுன்னா. கரெக்ட், அதுதான் உண்மை. மறுமையில முழுமை முழுமையான வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அவன் என்ன செய்யணும்? குர்ஆன் சுன்னாவை முழுமையாக ஃபாலோ பண்ணு. குர்ஆன் சுன்னா எவன் வந்து முழுமையா ஃபாலோ பண்றானோ அவனுக்கு மறுமையில வெற்றி கிடைக்கும். சரி, இப்ப நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், எத்தனையோ இயக்கங்கள் உருவாகுது. மாசத்துக்கு ஒரு இயக்கம் உருவாகுது. நம்ம பேஸ்புக்ல பார்ப்போம். சோ எல்லா இயக்கங்களும் உருவாக்கும் போது அவங்க வைக்கின்ற அஜெண்டா என்ன தெரியுமா? அவன் வழிகட்டுல இருக்கான், இவன் வழிகட்டுல இருக்கான், அந்த கூட்டம் வழிகட்டுல இருக்குது, அந்த இயக்கம் வழிகட்டுல இருக்குது, அந்த கட்சி வழிகட்டுல இருக்குது, நாங்க நேர்வழியில இருக்கிறோம், நாங்க மக்களை நேர்வழி பக்கம் அழைக்கிறோம், அவர்கள் தான் வழிகட்டுல இருக்கிறனால நாங்க நேர்வழியில இருக்கிறோம், நாங்க மக்களை நேர்வழிப்படுத்துறதுக்காக தான் இந்த இயக்கத்தை துவங்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு இயக்கங்களை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போது மட்டும் அது ஏதோ சரி ஓகே அது ஒரு நேர்வழியில இருக்க மாதிரி தான் தெரியுது. காலப்போக்குல அந்த இயக்கங்களே காலப்போக்குல என்ன ஆயிருதுன்னா வழிகேட்டுல போய் முடிஞ்சிருது. அதுக்கு என்ன காரணம்? அங்க குர்ஆன் சுன்னாவை ஃபாலோ பண்ணல. எந்த இடத்துலலாம் சரி, நம்ம குடும்ப வாழ்க்கையா இருந்தா இருந்தாலும் சரி, நம்ம படிக்கிற விஷயமா எந்த விஷயத்திலயும் சரி, குர்ஆன் சுன்னாவை நம்ம வந்து முன்னிலைப்படுத்தவில்லை என்றால் அது வழிகேட்டுல தான் வந்து முடியும். நம்மளுடைய இந்த ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கத்துல அதிகமான இந்த நிகழ்ச்சியில அதிகமான தாய்மார்கள் கலந்துருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ். சோ இந்த தாய்மார்கள் வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜூம் காணொலி வாயிலாக நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில தாய்மார்கள் கலந்துக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு என்றால், சோ நீங்க கலந்து கொள்ளும் மூலியமாக நீங்க குர்ஆன் சுன்னாவை அதிகமாக நம்ம குடும்பத்தின் மூலமா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஒரு நம்பிக்கை ஏற்படுது. ஏன்னா நம்மளுடைய இந்த ஆக்குடி சமுதாய குடும்பத்துல ஆஹ் எத்தனையோ ஆஹ் வாட்ஸ்அப் குடும்பத்துல கிட்டத்தட்ட ஆண்கள் பார்த்தா ஒரு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆண்கள் இருப்பாங்க. ஆனா பெண்களை எடுத்துக்கிட்டா ஒரு எண்பது எண்பது பேர் தான் இருப்பாங்க. ஆனா எண்பது பேர் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமான தாய்மார்கள் தான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு இது வந்து எப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். என்ன காரணம்னா, ஒரு ஆணுக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருப்போம், ஒரு ஆண் வந்து ஒரு கல்வி கற்றா அந்த ஆணோட முடிஞ்சிடும். ஆனா தாய்மாராக நீங்க வந்து நம்மளுடைய குடும்பத்துல நீங்க வந்து தொடர்ந்து தொடர் பயணம் கேட்கிறோம், இந்த மாதம் மாதம் நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்ளும்போது உங்க மூலமாக நாளை தலைமுறை உருவாகிறது. ஆமா அன்பு சகோதரிகளே, கொஞ்சம் சற்று சிந்திச்சு பாருங்களா. ஒண்ணும் இல்ல, ஒரு ஆண் வந்து குடும்ப தலைவனாக இருந்தாலும் அவனுடைய முழு பொறுப்பு என்னன்னா அவன் அந்த குடும்பத்திற்கு வருமானம் ஈட்டி கொடுப்பது. சோ அந்த அடிப்படையில் அவன் காலையில் வீட்டை விட்டு வெளியே போய் அவன் இரவு வீடு திரும்புகிறான், ஒரு மாலை இரவு திரும்புகிறான். சோ அதிகமான நேரங்களை கழிப்பது யாரு? தாய்மார்களே நீங்க தான். உங்க குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை கழிப்பது யாரு? தாய்மார்களாகிய நீங்க. சோ நாளை தலைமுறையாகிய நம்ம குழந்தை உங்களுடைய குழந்தைகள் வளர்வதற்கு முக்கிய காரணம் என்ன வேணும்? தாய்மார்கள் உங்கள்கிட்ட குர்ஆன் சுன்னா என்ற அந்த அடிப்படை கல்வி வேணும். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொல்லிப்பேன், ஒரு மனுஷனுக்கு நிலையான மகிழ்ச்சி எதுல இருக்குன்னா மறுமையின் வெற்றியில இருக்கு. சோ அந்த மறுமையின் வெற்றி எப்படி கிடைக்கும்னா குர்ஆன் சுன்னா ஃபாலோ பண்ணும்போது. சரி, அந்த அடிப்படையில நம்மளுடைய குழந்தைகளை நம்ம குர்ஆன் சுன்னாப்படி வாழ வளர்த்த வளர்த்தாலும் மட்டுமே தான் நாம மறுமையில வெற்றி பெற முடியும். சற்று சிந்திச்சு பாருங்களேன். இப்ப ஒரு பொருளாதார மேதை ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தனுக்கு உண்மையான வருமானம் என்னன்னா அவன் உறங்கி கொண்டு இருக்கும்போது அவனுக்கு வருமானம் வந்து கொண்டே இருப்பது தான் அவனுக்கு உண்மையான வருமானம் சொல்றான். நாம என்ன சொல்லுவான், மாசம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான் தான் உண்மையான ஒரு தொழிலதிபர் சொல்லுவான். அந்த பொருளாதார மேதை என்ன சொல்றாரு, ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும் போதும் சரி அவனுக்கு வருமானம் வந்தால்தான் அவன் வந்து கரெக்டான முறையில அவன் வந்து தொழில் செஞ்சுட்டான் அப்படின்னு ஒரு பொருளாதார மேதை சொல்றாரு. இதே நம்ம மார்க்க ரீதியா கொஞ்சம் விஷயங்களை யோசிச்சு பாருங்களேன். இப்ப நாம தூங்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம குடும்பத்துல உள்ள பெரியவங்கள்ட்ட குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம், சோ சமைச்சிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு உலக ரீதியாக ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட்டு இருக்கும்போது நம்மளுடைய நம்மளுடைய நன்மையின் ஏட்டுல வந்து தொழுகையின் நன்மை, நோன்பு வைத்த நன்மை, ஹஜ்ஜி செய்த நன்மை, ஜக்காத்து கொடுத்த நன்மைன்னு எழுதுறதுன்னு வச்சுக்கலாம், அல்லாஹ் எழுதுறான்னு வச்சுக்கலாம். இது மிகப்பெரிய பாக்கியம் தானே. இது எப்படி சாத்தியமாகும்? இப்ப நாம உலக ரீதியா ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட்டு இருக்கும்போது நம்மளுடைய நன்மை நேரத்துல இந்த தொழுகை நன்மை, இந்த நோன்பு நன்மை எல்லாம் எப்படி அல்லாஹ் எழுதுறான்? எப்படி அல்லாஹ் எழுதுறான்? இது எப்படி சாத்தியமாகுது? யாருக்காவது தெரியுமா? நம்ம உலக ரீதியா ஒரு விஷயத்தை ஈடுபட்டு இருக்கும்போது நமக்கு மறுமைக்கான நன்மைகள் எழுதப்பட்டிருக்கு. எந்த விஷயத்தின் மூலியமாக எழுதப்படுகிறது? எது செஞ்சா எழுதப்படுகிறது? யாருக்காவது தெரியுமா? நம்ம பிள்ளைகளை வந்து மார்க்க பற்றுதலோட வளர்க்குறோம் தெரியுமா? அந்த குழந்தைங்க வந்து பெரியவர்களான பிறகு தொழுகையை கடைபிடித்து குர்ஆன் சொன்னபடி வாழ்றது, அக்கீதாவை கரெக்டா ஃபாலோ பண்ணி வாழும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து ஐவேளை தொழுகைக்கு செல்லும் போது, நோன்பு வைக்கும் போது, இதற்கெல்லாம் காரணமாக யாரு? பெற்றோரை ஆகிய பெற்றோர்களாகிய நீங்கள். அதுவும் குறிப்பா யாரு? தாய்மார்கள். ஸோ நீங்க அந்த பிள்ளைகளை வந்து மார்க்கப்பற்றதோடு வளர்க்கும் போது அந்த குழ அந்த பிள்ளைகள் வந்து ஐவேளை கரெக்டாக தொழுது நோன்பு வைத்துக் கொண்டு மார்க்கப்பற்றோடு வளரும் பொழுது அந்த குழந்தைகள் அந்த அந்த மா அந்த அமல்கள் செய்யறதுக்கு காரணமாக இருந்தவர் யாரு இருந்தீங்கன்னா தாய்மார்களை நீங்க. சோ அந்த குழந்தைக்கு எழுதப்படும் நன்மை போல உங்களுக்கும் எழுதப்படுகிறது. சோ நாம உலக ரீதியா ஒரு விஷயத்துல ஈடுபட்டு இருக்கும்போது நம்ம நன்மை எழுதப்படும்னா இதுதானே ஒரு நிலையான மகிழ்ச்சியா இருக்குது, இதுதானே நமக்கு ஒரு நிலையான சந்தோஷமா இருக்குது. இதுதான் இப்போ பொதுவா வந்து ஆஹ் நம்ம பொதுவா நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு பெண் வந்து கர்ப்பிணியா இருக்கும்போது அது மகிழ்ச்சியா வச்சுக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணும், பிடித்த விஷயங்களை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் ஒரு மாமியார் மருமகளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம இருக்கும். அந்த மருமகள் வந்து ஒரு கர்ப்பிணியான பிறகு மாமியாரே அக்கறையா பிடித்த பொருளை செஞ்சு கொடுக்கறதும் வாங்கி கொடுக்கறதும் மாமியாருக்கே ஒரு தனி பாசம் வந்துடும். எதுக்கு மருமகள் மேல பாசமா? இல்ல, அந்த குழந்தை மேல உள்ள பாசம். என்ன எதுக்கு இந்த பெரியவங்க இதெல்லாம் சொன்னாங்க? இப்ப அறிவியல் ரீதியா சில அதே அந்த அறிவியல் ரீதியா சொல்ல சொன்னா உங்களுக்கு புரியும். இந்த நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க, நீங்க மருத்துவரை சந்திக்கும் போது மருத்துவர் என்ன சொல்லியிருப்பாரு? வயிற்றுல குழந்தை இருக்கும்போது அதிகமா கோவப்படாதீங்க, அதாவது மெலோடி சாங் கேளுங்க, மென்மையான இசையை கேளுங்க அப்படின்னு உங்களுக்கு அறி நல்ல நல்ல புத்தகத்தை படிங்க அப்படின்னு மருத்துவர்கள் உங்களுக்கு அறிவுரை கூறியிருப்பாங்க, சரிங்களா? அதுக்காக நம்ம இசையெல்லாம் கேட்கக்கூடாது. அதே நாம என்ன செய்யணும்னா, குர்ஆன் வசனத்தை கேட்கலாம், குர்ஆனை ஓதலாம், ஹதீஸ் புத்தகத்தை படிக்கலாம், நல்ல நல்ல விஷயங்களை பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது வந்து நான் ஏதோ கற்பனையா சொல்லுங்க, அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்டது. ஆனா நாம என்ன பண்றோம்னா, குழந்தை வயிற்றுல இருக்கும்போது மொபைலை பார்த்துக்கிட்டு, சீரியலை பார்த்துக்கிட்டு, நாடகத்தை பார்த்துக்கிட்டு, சினிமாக்களை பார்த்துக்கிட்டு, சம்மந்தம் எல்லா விஷயங்களை பார்க்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் மொபைலும் கையுமா இருக்கும் பொழுது நம்ம குழந்தை பிறந்த ஒரு வயசுலயே கையில மொபைலும் கையுமா இருக்குது. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நாம குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே நம்ம மொபைல் யூஸ் பண்ண தெரியுமா? அதனுடைய ரிஃப்ளெக்ட் தான் பிறந்த ஒரு அந்த ஒரு வயசு குழந்தை மொபைலும் கையுமா இருக்கு. சோ நம்ம நாம வந்து அந்த குழந்தைங்களை இருக்கும்போது நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸை ஓதிட்டு அது அந்த விஷயங்கள் நம்ம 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 படிச்சுட்டு இருந்தா அதனோட ரிஃப்ளெக்ட் அந்த குழந்தைங்களுக்கும் கிடைக்கும். சோ நான் ஏற்கனவே சொன்னது போல நம்மளுடைய பிள்ளைகள் வந்து குர்ஆன் சொன்னபடி வாழணும்னா அதுக்கு அதிகமான பொறுப்புகள் யார் இருக்குன்னா ஆண்களை விட தாய்மார்களே உங்களுக்கு தான் இருக்கு. சரிங்களா? சோ அந்த அடிப்படையில நாமளும் குர்ஆன் சொன்னபடி வாழ்ந்து நாளைய தலைமுறையை நம்மளுடைய பிள்ளைகளையும் குர்ஆன் சொன்னபடி வ வளர்ந்தால் வளர்த்தால் மட்டுமே தான் நமக்கு ஒரு நிலையான மகிழ்ச்சி, நிலையான அந்த மறுமையில நம்ம வெற்றி பெற முடியும் என்று கூறி என்னுடைய நிகழ்ச்சியின் துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இரண்டாம் நிகழ்வாக மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT club YouTube channel மற்றும் Marzooqa online shopping இணைந்து இணையதளம் மூலம் நடத்தும் பரிசு மழை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி பனிரெண்டாவது மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற மே பதினைந்து முதல் நமது AIT Club YouTube Channel-ல் கோவை ஜைனுலாபுதீன் அவர்கள் வழங்கும் துல்ஹஜ் மாத தொடர் பயான். தொடர் பயானிலிருந்து AIT Club what's_up_group மூலம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜூன் பத்தன்று திங்கட்கிழமை இந்திய நேரப்படி இரவு பத்து மணியளவில் சுமார் இருபது கேள்விகள் கேட்கப்படும். முன்பதிவுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்க. வெற்றியாளர்கள் பெயர் அறிவிப்பு வருகின்ற ஜூன் பதினைந்து ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள ஏஐடி கிளப்பின் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். பரிசுகள் Marzooqa online shopping மூலம் ஆர்டர் செய்து உங்களின் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு AIT Club what's_up_group-இல் தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் ஏஐடி கிளப்பின் அடுத்த முயற்சியாக AIT Club-இன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-இன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.